அன்னைக்கு உங்களோட புக் ரிலீஸ்ல கூட திரு உதயநிதி கேட்டிருந்தாரு, இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுங்க, தலைவர்கிட்ட நீங்க தான்.
நிச்சயமா இளைஞர்களுக்கு அது அவர் ஒன்றும் கேட்டது தப்பு இல்லையா? நிச்சயமா இளைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுக்கறது அவர் ஹிந்தியில தான் பேசணும்னு சொன்னார். அது ஒண்ணுதான், ஹிந்தியில எல்லாரும் பேசணும்.
காங்கிரஸ்
பேச்சுவார்த்தை மிக மிக சுமூகமாக முடிந்தது.
எல்சிடி போட ஒண்ணுமே தெரியல பாரு.
Preliminary discussion over.
இந்த பக்கம் கேமரா இருக்கு நண்பா.
எல்லாத்தையும் மீடியாவில் சுவிட்ச் ஆஃப் பண்ணி as it is preliminary discussion ரெண்டு பேரும் அவங்க பேசுனாங்க, நம்ம பேசணும். மற்ற கூட்டணி தேதி சொல்லுவோம், உங்களுக்கு தெரியாம இருக்காது.
சார், எத்தனை எண்ணிக்கை ஏதாவது கடந்த முறை
இவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் சொல்லிடலாம் முடியாது.
தம்பி டிவி ஏன் அப்படி படுத்துறீங்க? கொஞ்ச நேரம் இருங்க.
இன்னும் அடுத்தடுத்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இருக்கு.
மீண்டும் அடுத்த
இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் விலகி இருக்கிறாரு
விருப்ப பட்டியல் அவங்க
அண்ணா புரிஞ்சுதுண்ணா.
சார். இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் விலகி இருக்கிறாரு, உங்களுடைய கருத்து?
நிதிஷ்குமார் அவர் ஆரம்பத்துலேருந்தே அவர்
ஒரு நிமிஷம், இருங்க, ஒரு
இதுல இருக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையான்னு தெரியல, போயிட்டு இருக்காரு. அதனால ஒன்றும் சேர்ந்த பெரிய சேவை
தம்பி தூக்காதப்பா.
நான் நினைச்சது நடக்கலன்னு இருக்காரு. அவர் என்ன கருத்தை பகிர்ந்தாரு? நான் திட்டமிட்ட எதுவுமே இந்தியா கூட்டணியில் நடக்கல அப்படின்னு நிதிஷ்குமார் சொல்றாரு.
அவர் திட்டமிட்டது என்ன?
இந்தியா கூட்டணி தோல்வி கூட்டணிங்கிறாரு.
அவருக்கு அவர் என்ன திட்டமிட்டாரு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன திட்டமிட்டாரு?
நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்கேன்.
அவர் என்ன திட்டமும் சொல்லலையே அவரு. தெரியுதா உங்களுக்கு? அவர் வந்து அவர் ஹிந்தியில தான் பேசணும்னு சொன்னார். அது ஒண்ணுதான், ஹிந்தியில எல்லாரும் பேசணும். நான் அப்போ கூட நாங்கள் பேசாம காம்ப்ரமைஸ் தான் பேசாம இருந்தோம். கூட்டணி நல்லா சுமூகமாக இருக்கணும்னு பேசாம இருந்தோம்.
குமார் மைக் டவுன் பண்ணா. நீங்க கொஞ்சம் தூக்கி வந்துட்டு நாங்க பிடிக்கோங்க சார்.
அப்போ கூட நாங்கள் டாலரேட் பண்ணோம்.
நீங்க ஏன் பிடிக்கிறீங்க?
இங்கிலீஷில் பேசக்கூடாது அப்படின்னா இதெல்லாம் சாதாரண மேட்டர், it's okay.
இந்த முறை காங்கிரஸோட எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது, காங்கிரஸோட எதிர்பார்ப்பு இந்த முறை அதிகமா இருக்கு அப்படிங்கிறது பரவலான ஒரு பேச்சு.
இந்தியா கூட்டணியில ஆரம்பத்துல இருந்தே உடன் இருந்தாரு. இப்ப அவருடைய விலகல் அப்படிங்கிறது
எல்லா கட்சியும் அவங்க கூட அதிகமாக நிற்கணும் தான் விரும்புவாங்க.
இதுக்கு எல்சிடி இடிக்காதுன்னு சொல்லிட்டுங்களா?
நாங்கள் கூட 40ல திமுக நிற்கணும் தான் நான் விரும்புவேன். புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் அதுக்கெல்லாம் டிஸ்கஷன் வரும்பொழுது ரெண்டு மூணு நிறைய பார்ட்டி சேரும்பொழுது எல்லாரையும் அகாமடேட் பண்ணிட்டு போகணும்.
நான் ஷோல்டர்ல கை வைக்காம எடு பார்ப்போம்.
அதுதான் அலையன்ஸ்.
திமுகவும் 20க்கும் மேற்பட்ட தொகுதிகள் இந்த தடவை நிற்குமா சார்?
நான் எல்சிடி இடிக்காதுன்னு சொல்லிட்டு.
நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதே போல எல்லாரும் அந்த கட்சி தலைமை அதான் விரும்புவோம்.
அன்னைக்கு உங்களோட புக் ரிலீஸ்ல கூட திரு உதயநிதி கேட்டிருந்தாரு, இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுங்க, தலைவர்கிட்ட நீங்க தான்.
நிச்சயமா இளைஞர்களுக்கு அது அவர் ஒன்றும் கேட்டது தப்பு இல்லையா? நிச்சயமா இளைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுக்கணும்னு நானும் தலைவர்கிட்ட சொல்லுவேன்.
திமுக கூட்டணியில புதிய கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா?